என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை. இன்று நாள் முழுவதும் சதய நட்சத்திரம். கும்ப ராசியில சதய நட்சத்திரத்துல சந்திர பகவான் பிரவேசிப்பார். இன்று திதி அஷ்டமி. விசேஷமான வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி சதய நட்சத்திரம். இன்று நேத்திரம் ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் ஒரு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் அறவாழ்க்கை. அஷ்டமி திதியும் சதய நட்சத்திரமும் கூடி வந்த இந்த வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் உங்க ஊருக்கு அருகாமையில பைரவர் கோவில் இருந்தாலும் சரி, இல்ல சிவாலயத்தில் பைரவர் சன்னதி இருந்தாலும் சரி, மாலை ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள் எட்டு தீபம் அகல் எட்டு அகல் ரெடி பண்ணிக்கிறீங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கேத்து. தீராத பிரச்சனை இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிரச்சனைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பூசணிக்காய் வாங்கி ரெண்டா கட் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேத்து, தீராத பிரச்சனைகளும் தீரும். அஷ்டமி சதய நட்சத்திரமும் கூடி வந்த இந்த வெள்ளிக்கிழமையில காலையில பத்தரை டு பன்னெண்டு ராகு காலங்க. இந்த நேரத்துல உங்க ஊருக்கு அருகாமையில் உள்ள கோவில்ல துர்க்கையம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. துர்க்கையம்மன் இல்லை அப்படின்னா அம்பாள் வழிபாடு எடுத்துக்கிறேன். இந்த நேரத்துல மட்டும் தவற விடாதீங்க. காலையில பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம். மாவிளக்கு தீபம் ஏத்துங்க, மங்களம் உண்டாகும். நினைச்சது நடக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, தடையா இருக்கு, ஒரு சுபகாரியம் நடத்த முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையில மாவிளக்கு தீபம் ஏத்துங்க. கண்டிப்பா உங்க காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். நமக்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டா நான் ஸ்கிரீன்ல கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமு, பிறந்த ஊர், பேரை தவறாமல் அனுப்புங்க. அதே நம்பர் தான் ஜிபே நம்பரும். நீங்கள் அனுப்பிட்டு மற்ற தகவலை ஃபோன் பண்ணியும் கேட்கலாம், இல்லை வாய்ஸ் ரெக்கார்ட்லேயும் கேட்கலாம். உங்களுக்கு தெளிவாக நீங்கள் அனுப்பி அந்த நாள் இல்லைன்னா மறுநாள் உங்களுக்கு தெளிவாக நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து பலன் பரிகாரங்கள் சொல்ல போகிறோம். ரொம்ப பேருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப பேருக்கு நிறைவாக திருப்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஜாதகம் நம்மகிட்ட அனுப்பிட்டு இருக்காங்க. எவ்வளவு தடைகள் குறைகள் இருந்தாலும் சரிங்க, seetharama jothidam வாயிலாக நூறு சதவீதம் அதற்கு தீர்வு காணப்படும். நன்றி.